வணக்கம் ஐயா திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று கேளுங்கள்.
தமிழர்களுக்கு தமிழ்நாடு, தெலுங்கர்களுக்கு ஆந்திரா, கன்னடர்களுக்கு கன்னடம், குஜராத்திகளுக்கு குஜராத் என்று மாநிலங்கள் பிரிந்தால் சமஸ்கிருதம் தான் என் தாய்மொழி என்று சொல்லுகிறவனுக்கு ஏது மாநிலம், எங்கே நாடு? வராது. ஆகவே மொழிவழி தேசியம் வளரக்கூடாது என்பதுதான் இந்துத்துவ செயல் திட்டம், அதுதான் பிராமண செயல் திட்டம், அதுதான் RSS உள்ளிட்ட சங் பரிவார்களின் அல்டிமேட் செயல் திட்டம், அதி உச்சமான செயல் திட்டம்.
மொழிவாரியாக இந்தியாவை பிரித்தா தமிழர்களுக்கு தமிழ்நாடு, தெலுங்கர்களுக்கு ஆந்திரா, கன்னடர்களுக்கு கன்னடம், குஜராத்திகளுக்கு குஜராத், இப்படி அந்தந்த மொழி பேசுகிறவங்களுக்கு தனித்தனி மாநிலமோ நாடோ கிடைத்துவிடும். ஆனால் சமஸ்கிருதம் பேசுகிறவனுக்கு எந்த நாடும் இல்லாமல் போயிடும். சமஸ்கிருதம் பேசுகிறவர்கள் என்றால் யார்? பிராமணர்கள் தான். அதனால பிராமணர்களுக்கு தனி நாடு கிடைக்காம போயிடுன்னு தான் RSS BJP Sangh Parivar கூட்டம் தேசிய மொழிவாரி பிரிவினையை எதுக்கு தான். அதுதான் அவங்களுடைய செயல் திட்டமா. அப்போ இந்தியா கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் இந்தியாவை மொழிவாரியாக தனித்தனி நாடாக பிரிக்குமோ? மொழிவாரியாக பிரி என்று சொல்வதே தப்பு. ஏற்கனவே மொழிவாரியாகத்தான் எல்லா மாநிலங்களும் பிரிக்கப்பட்டிருக்கு. இனி பிரிக்கணும்னா நாடாகத்தான் பிரிக்கணும். அப்போ இந்தியா கூட்டணி வந்தால் இந்தியாவை மொழிவாரியாக தனித்தனி நாடாக பிரிக்குமா? பிரிக்குமோ? ராகுல் காந்தி என்ன சொல்கிறார் என்று கேளுங்கள்.
जय माता दी। मेरा परिवार भी कश्मीरी पंडित है। अपने भाइयों से कह रहा हूं, कश्मीरी पंडित जो भाई हैं, मैं आपको कह रहा हूं कि मैं आपकी मदद करके
என்ன சொல்கிறார்? நானும் பிராமணன் தான், காஷ்மீரி பண்டிட் பிராமணன் தான், கவுல் கோத்திரத்தைச் சேர்ந்த பிராமணன் தான் என்கிறார். அப்போ இந்தியா கூட்டணி வந்து தனித்தனி நாடாக பிரிக்கப்படும் போது சமஸ்கிருதத்தை தாய்மொழியாக கொண்ட பிராமணர்கள் நாடோடிகளாக போவது போல ராகுல் காந்தி எங்கே போவார்? அவரும் பிராமணன் தானே. பிராமணன் என்றால் தாய்மொழி சமஸ்கிருதம் தானே. அப்போ அவர் எங்கே போவார்? ஒருவேளை தாய்நாட்டுக்கு போயிடுவாரோ? தன்னுடைய தாய்நாடான இத்தாலிக்கு போயிடுவாரோ? ஆமாம், அவருடைய தாய் சோனியா காந்தி இத்தாலியை தாய்நாடாக கொண்டவர் தானே. அதனால் ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தியும் அவர்களுடைய வாரிசுகளும் அவர்களுடைய தாய்நாடான இத்தாலிக்கு போயிடுவாங்களோ? நன்றி.